ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மனசில் வந்துட்டு என்ன சொல்கிறது, மனசால் வந்து காயப்பட்டிருக்கேன், அனுபவிச்சிருக்கேன், மற்றவங்கள வந்து பார்த்துருக்கேன். பக்கத்து வீடு, அக்கத்து வீடு, நான் கிராமத்தில் வளர்ந்த பொண்ணுன்றதுனால நான் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, நான் அனுபவித்த ஒரு விஷயம், பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மேரேஜ் லைஃபு. மேரேஜ் லைஃபு அப்படின்னாலே வந்து நிறைய பேர் வந்து நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலர் வந்துட்டு ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா அதில் குறை நிறை எல்லாமே இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு குறைய வந்து பேசிடலாம், அதுக்கப்புறம் வந்து அதை நிறைய வந்து பேசலாம். இது வந்து எனக்கும் நடந்திருக்கு, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நடந்திருக்கு. நான் வந்து கிராமத்தில் இருந்த பொண்ணுனால இந்த மாதிரி ஸ்டோரியை வந்துட்டு நான் அப்படியே பக்கத்து வீடு, அக்கத்து வீடு, எழுத்து வீடு, அக்கா, தங்கச்சி, இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பிரச்சனை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எங்கேருந்து பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, அந்த கல்யாணத்தில் வந்து மாப்பிள்ளை சைட்லாம் என்ன செய்வாங்கன்னா, இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை தான் வந்துட்டு கல்யாண செலவு, அந்த சாப்பாடு போடுறது, மற்ற எல்லா கல்யாண செலவு, பொண்ணுக்கு வந்து பட்டு புடவை எடுக்கிறது, தாலி வாங்குறது, கல்யாணத்தில் என்னென்ன அந்த விஜே செட்டிங், அந்த பாட்டு கச்சேரி எவ்வளோ ஆடம்பரமாக செய்கிறாங்களோ அது வந்து மாப்பிள்ளை சைடில். பொண்ணு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி, காரு, அவங்க பொண்ணு வீட்டில் என்ன வசதியோ அந்த வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு வந்து நகை, அந்த அண்டா குண்டா, பாத்திரம், பர்னிச்சர் எல்லாம் வாங்கி கொடுக்குற வேலை பொண்ணு வீட்டு வேலை. ஓகே, பொண்ணு வீட்டிலனா என்ன பண்ணுறாங்கன்னா, மாப்பிள்ளை வீட்டில் வந்து சரி இதை கேட்குறாங்க அப்படின்னு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, என்னால் இதுதான் முடியும்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி ஏதாவது கடனை கிடனை வாங்கி, சரி நம்ம பொண்ணு கௌரவமாக ஒரு இடத்துக்கு வாழ போகிறாளேன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருவாங்க, வாங்கி போட்டுருவாங்க நகைங்க, பொருளுங்க எல்லாமே. மாப்பிள்ளை வீட்டில் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சிலர் மட்டும்தான் சேவிங் பணத்தை எடுத்து செலவு பண்ணுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆடம்பரமாக வந்து ஒரு கல்யாணம் வந்து நம்ம தாம் தூம் பண்ணணும், ஒரு 500 பேரை கூட்டு வச்சு சாப்பாடு போடணும், பாட்டு கச்சேரி வைக்கணும், டான்ஸ் வைக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், பொண்ணு அழைப்பு, அது இதுன்னு சொல்லி அவங்களுடைய வசதிக்கு மீறி ஒரு சில லட்சமோ ஆயிரமோ போட்டு கல்யாணம் பண்ணிவிடுவாங்க, கடன் வாங்கி. இப்போதைக்கு நம்ம தாம் தூம் கல்யாணம் பண்ணணும், பொண்ணு வீட்டார் வந்து பரவாயில்லையா மாப்பிள்ளை வீட்டில் வந்து தாம் தூம் கல்யாணம் பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நம்ம வந்து பிரமிச்சு பார்க்கணும், நம்ம கல்யாணத்தை வந்து 4 பேர் பேசணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஒரு வெட்டி பந்தா கூட சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ஒரு பந்தாவுக்காக கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு 6 மாதமோ இல்லை வந்து ஒரு 3 மாதமோ 6 மாதமோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இன்னும் அவங்க நினச்சிருப்பாங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம எப்படியாவது இது பண்ணிக்கலாம், சீட்டு போட்டிருக்கோம், லோன் வாங்கிக்கலாம், இல்லை சம்பாரித்து மிச்சம் பண்ணிக்கலாம், ஏதோ ஒரு நம்ம கடத்தை அடைச்சிடலாம்னு சொல்லி தான் அந்த மாப்பிள்ளை வீட்டில் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில காரணத்தில் அந்த கடத்தை வந்து கொடுக்க முடியாது. உடனே இவங்க கண்ணுக்கு டக்குன்னு படுறது என்னென்னா பொண்ணுடைய நகை.
அந்த பொண்ணு எப்படியோ பேசி கன்வின்ஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, நகையை வாங்கின்னு போயிட்டு அடகு வச்சு இப்போதைக்கு நம்ம கல்யாண கடனை வந்து முடிப்போம் அப்படின்ற மாதிரி பொண்ணுடைய நகையை வாங்கி வச்சு அடகு அடகு வச்சு அந்த கல்யாண கடனை முடிப்பாங்க. உடனே வந்து குடும்பம்னாலே 2 பொண்ணுங்க இருந்தாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் சண்டை வரும். மாமியார், நாத்தனார், இந்த பொண்ணு, இந்த புதுசாக வாழ வந்திருக்கு இல்லையா, ஏதாவது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதனா வரும். அப்போனா சொல்லுவாங்கன்னா, மாமியார் வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிடுவாங்க. அப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணும், அப்போ கொடுக்கும்போது ஏதோ இப்போ நம்ம தான் வந்து நம்ம இந்த குடும்பத்தையே வந்து தலை தூக்கி நிறுத்துற மாதிரி ஓகேங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பேசி புது மாப்பிள்ளை பொண்ணு புது பொண்ணாச்சா பேசி கன்வின்ஸ் பண்ணி நகையை வாங்கிட்டு போயிடுவார். ஒரு 6 மாதம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ அந்த பொண்ணு ஒரு சில இடத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு போகும்போதும் சரி, இல்லை அவங்க அம்மா வீட்டுக்கு போகும்போதும் சரி, எங்கே நகை இதுக்கு தான் வச்சேனா அதுக்கு தான் வச்சேனா, இப்போ ஒன்றுமே இல்லாமல் வரே ஒரு ஃபங்க்ஷனுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்காதான் அம்மா வீட்டில் பேசுவாங்க. இந்த பொண்ணு மனசுக்குமே பார்த்தீங்கன்னா, ஐயோ என்னடா இது எல்லாம் நகை பொண்ணு வந்திருக்காங்க, நம்ம நகை இருந்தும் நம்ம இப்படி கொடுத்துட்டோமே, அந்த ஒரு தாட் வந்துடும். நம்ம இப்போ நகை இல்லாமே போகிறோமே அப்படின்ற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு இக்கு வந்துடும் மனசில். அப்புறம் இந்த மாமியார் மருமக சின்ன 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 சண்டை வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பொண்ணு எடுத்த உடனே சொல்லி காட்டுறது என்னென்னா, என்ன என் நகையை வச்சு தானே நீங்கள் இது பண்ணீங்க, என் நகையெல்லாம் வாங்கிட்டீங்க, என்னை ஏமாற்றிட்டீங்க, என் நகையெல்லாம் வாங்கிட்டு என்னை வந்து இப்படிலாம் பேசுகிறீங்களா, நானும் ஒன்றும் இல்லாமல வந்தேன் உன் வீட்டுக்கு அப்படின்னு இந்த பொண்ணு பேசுவாங்க. அந்த சைடு மாமியார் வீட்டில் ஒரு பெரிய குண்டு தூக்கி போடுவாங்க. என்னன்னா, என்ன உன் நகையை வாங்கி நான் எடுத்துக்கிட்டேன்னா, நான் போட்டுக்கிட்டேன்னா, என் பொண்ணுக்கு நான் சீர் கொடுத்துட்டேன்னா ஒன்றும் கிடையாதுல்ல, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க உங்கள் கருத்தை நீங்கள் அடிச்சிங்க, அதே எதுக்கு என்கிட்ட வந்து கேட்குற அப்படின்ற மாதிரி அவங்க வந்து மாமியார் வீட்டில் வந்து பேசிடுவாங்க. அவ்வளோதான் ஸ்டார்ட் ஆகும். எப்படின்னா அப்படியே ஒரே டிஷும் டிஷும் தான் ஒரு இதுதான். அதை நம்ம வந்து இப்போ நான் கலாச்சின்னு பேசுகிறேன், ஆனால் அதனுடைய வலி என்னான்னு அந்த பொண்ணை போய் கேட்டால் தான் தெரியும், அந்த மாமியார் சைடில் கேட்டாலும் தெரியும். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நகையை கொடுத்துட்டு ஒன்றுமே இல்லாத ஏமாந்து போய் நிற்கிறதுல அதில் நானும் ஒரு ஆள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு ஆண்கள் வந்து கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா ஓப்பனாக வந்து பேசிடுங்க. ஐயா மாமியார் மாமனார் வீட்டில் போயிட்டு நான் வந்து இப்படி தான் இருக்கேன், என்னுடைய வசதி இதுதான், என்னுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு கடன் வாங்கி கல்யாணம் ஆடம்பரமாக வந்து கல்யாணம் பண்ணுறேன், அதுக்கப்புறம் வந்து நகையை வாங்கி வைக்கிறேன், அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டைனா வந்துட்டு ஒதுங்கி நிற்கிறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை வந்து ஃபஸ்ட்டு இந்த பொண்ணுக்கிட்டேருந்து நகையை வாங்கி வச்சு நான் வந்து கடனை கொடுக்குறேன்ற வேலையை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிவிடுங்க. அப்படி தாமதம் நீ கடன் வாங்கி ஒரு ஒரு பொருளை வச்சு தான் நீ வந்து ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போடணும், ஒரு பாட்டு கச்சேரி வச்சு நீ கல்யாணம் பண்ணணும், பெரிய மண்டபத்தில் வச்சு கல்யாணம் பண்ணணும், விதவிதமாக வச்சு சாப்பாடு போட்டு நீ வந்து அசத்தணும்னு அவசியமே இல்லை. சிம்பிளாகவும் கல்யாணம் பண்ணலாம். கல்யாணம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கடத்தில் மாட்டிக்கின்னு பொண்டாட்டியை நகையை வாங்கி அடகு வச்சு நீங்கள் வந்துட்டு லோன் மேலே லோன் எடுத்து வட்டி கட்டின்னு இருக்கிறதுக்கு சிம்பிளாக நம்மளுடைய விரலுக்கு ஏற்ற வீக்கம்னு பெரியவங்க சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டுனா உங்கள் லைஃப்பும் நல்லாயிருக்கும், உங்கள் ஒய்ஃபுக்கு போடுற நகையும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதுக்காக வந்து நீங்கள் நகையை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அது நம்மளுடைய பொருள் தானே, நம்ம ஒய்ஃபு தானே, அதுக்காக வாங்கி நகையை வந்து அடகு வைக்கக்கூடாது, அப்படி நகையே வாங்கக்கூடாது, அடகே வைக்கக்கூடாது, அவங்க பொருள் அவங்களுக்கு தான் நான் சொல்ல வரல. வீண் செலவு வீண் விரயம். கல்யாணம் பண்ணுறேன், அது பண்ணுறேன், ஒரு ஃபங்க்ஷன் வந்து பெருசாக வைக்கிறேன், நம்ம ஆடம்பரமாக செய்கிறோன்றதுக்காக ஒரு பொருளை வந்து அழிக்க வேணாம் இல்லையா?
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு இடம் வாங்குவீங்க, ஒரு வீடு கட்டுவீங்க, ஒரு நல்லது இந்த மாதிரி வந்து ஒரு பொருள் வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து ஒய்ஃபுடைய நகையை வந்து தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம், வந்து நல்லதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்களே நினச்சி பாருங்களேன், தேவையில்லாமல் ஒரு கல்யாணத்தை அவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிவிட்டு இந்த பொண்ணு நகையை வாங்கி வச்சுட்டு வீட்டில் ஏதாவது ஒரு சண்டைனாலே அந்த பொண்ணு டக்குன்னு அதான் ஒரு நகையை நான் கொடுத்துட்டேன், என்னை ஏமாற்றிட்டீங்க அந்த மாதிரி அதில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். நான் சொல்கிறது வந்து சரியாக தப்பா அப்படின்னு கொஞ்சம் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நம்மளோட சேனல் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய ஜுவல்ஸ் வந்து ஆமாம்மா நீ சொல்கிறது உண்மை தான், நானுமே அப்படி நான் கல்யாணம் கல்யாணம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், கோழி வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது, இதனால் வந்து எங்கள் வீட்டில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும் அப்படின்னு நான் சொல்கிறது உண்மையாக இருந்தால் ஒரு லைக்கு போட்டுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு ஸ்டோரி நாளைக்கும் வரும். பாய்.